திருப்பூரில் தனியார் தங்கும் விடுதியில் பெண்களை வைத்து விபச்சாரம், இருவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது. திருப்பூரில் பின்னலாடை நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய நபர்களை குறிவைத்து பல்வேறு தனியார் தங்கும் விடுதிகளில் விபச்சாரம் நடைபெற்று வருவதாக மாநகர காவல்துறைக்கு ரகசிய தகவல் வந்ததை அடுத்து tiruppur மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு உத்தரவின் பேரில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பழைய பேருந்து நிலையம் அருகில் செயல்பட்டு வந்த குரலகம் என்ற தனியார் தங்கும் விடுதியை தெற்கு காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் தலைமையில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இதில் சென்னை ஆவடியைச் சேர்ந்த பெண்ணை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து தனியார் தங்கும் விடுதியில் மேலாளராக பணியாற்றி வந்த திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அருண் என்பவரையும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரையும் tiruppur தெற்கு காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த பெண்ணை மீட்டு பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் பொதுமக்களுக்கும் பொது அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கும் விதமாக விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்த இரண்டு நபர்களையும் tiruppur மாநகர காவல்துறையினர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்தனர்.